நீங்க தேவர் அவர்களுடைய புகைப்படம் பார்த்திருப்பீங்க எல்லாருமே. அவருடைய புகைப்படம் எல்லார் வீட்லயும் இருக்கும், இல்ல கூகுள்ல கூட தேடி பாருங்க. ரெண்டு விதமான புகைப்படம் இருக்கும். ஒண்ணு, கம்பீரமா ஒரு மீசை வச்சிருப்பார் பாத்தீங்களா, அவ்வளோ அழகா இருக்கும் அந்த மீசை பாக்குறதுக்கே, நல்லா கொழு கொழுன்னு முகம், உருண்ட முகமா, மீசை அப்படியே பிரஷ் மாதிரி பெரிய மீசையோட கம்பீரமா ஒரு தோற்றம். இன்னொரு போட்டோ அவரோடது பாத்தீங்கன்னா மீசையே இல்லாம முடி நிறைய வளர்த்து சாந்தமா இருக்கக்கூடிய ஒரு போட்டோ. எதுக்கு அவர் மீசையை எடுத்தார்? மீசை தானங்க ஆண்களுக்கு அழகு, கம்பீரம்னாலே மீசை தானங்க. அந்த மீசையை அவர் ஏன் எடுத்துட்டார்? யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? அவரு மிகச்சிறந்த பேச்சாளர். திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல அங்க உள்ள ராஜா இவரை சொற்பொழிவாற்ற கூப்பிடுறார். சின்ன வயசுல இந்த பேச்சுக்களை அவருக்குள்ள வளர்ந்துருச்சு. பேச்சு, இந்த நடனம், பாட்டு இதெல்லாம் கத்து கொடுத்து வராது. உள்ளுக்குள்ளே ஒரு ஊற்று இருந்தால்தான் கற்றுக் கொடுக்கும் போது அது மேல வரும். ஒரு நாள் சாயல்குடியில விவேகானந்தருடைய விழா ஒண்ணு நடத்துறாங்க. அதுல பேசுறதுக்கு மதுரையிலிருந்து கிருஷ்ணசாமி பாரதி அவர்கள் வரணும். ஆனா அவர் வரல. டக்குன்னு அந்த விழாவை நடத்தினவங்க பசும்பொன் ஐயாவை கூப்பிட்டு, நீ பேசியிருப்பா முத்துராமலிங்கம், நீ பேசியிருப்பா விவேகானந்தர் பத்தி. திடீர்னு இப்படி கூட்டத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்களை கூப்பிட்டு திடீர்னு பேசுங்க நீங்க பூலித்தேவனை பத்தி ஒரு 2 மணி நேரம்னா எப்படிங்க பேச முடியும்? பேச்சாளரா இருக்கிற எல்லாருக்குமே திணறிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் கூட கவலைப்படாம மேடையில ஏறி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இல்லைங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, 3 மணி நேரம் விவேகானந்தரை பற்றி அவர் சரளமாக பேசினார். இப்ப உள்ளுக்குள்ள எவ்வளவு ஆற்றல் இருந்திருக்கும் பாருங்க. அப்ப அவரை பேசுறதுக்காக திருவிதாங்கூர் மகாராஜா கூப்பிடுறார், சொற்பொழிவு ஆற்ற நீங்க எங்க கேரளாவுக்கு வாங்க அப்படின்னு. போய் அவர் தங்கி இருந்து சொற்பொழிவு பேசுறார். முத நாள் பேசியிருக்கிறார். அன்னைக்கு இரவு அந்த அரண்மனை அந்த புறத்துல இருக்கிற இளவரசி அவரை பார்க்கணும்னு சொல்றாங்க. சரி, இளவரசி பாராட்டுறதுக்காக கூப்பிடுறாங்கன்னு ஐயாவை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அவங்க அவர்கிட்ட ஒரு வார்த்தை தான் கேட்டாங்க, உங்களுக்கு திருமணம் ஆகலை இல்லை? ஆகலமா அப்படின்னு. நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். எதனால உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை வந்தது? இல்ல, நீங்க பேசும்போது ரொம்ப அழகா இருக்கிறீங்க, அதை விட உங்க மீச ரொம்ப அழகா இருக்கு, அதுக்காகவே நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது நடந்த வரலாறு. மறுநாளே அவர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு மறுநாள் சொற்பொழிவு ஆற்றுகிறார். மீசையே இல்லாம சொற்பொழிவு ஆற்றுகிறார். என்னங்க கம்பீரமான ஒரு மீசையை எப்படி உங்களால் துறக்க முடிந்தது? அவர் சொன்னார், ஒரு இளம் பெண்ணின் மனதில் இந்த மீசை ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துமாயின் எனக்கு அழகு தேவையில்லை, என் ஆன்மீகம் மட்டும்தான் எனக்கு தேவை. எப்பேற்பட்ட சிந்தனை பாருங்க.